அவன் சேட்டையை பார்க்கலாம். வாங்க வாங்க, அனைவருக்கும் வணக்கம். ஹாய். நம்ம கருப்பு வந்து ஃபுட்பால் அடிச்சிக்கிட்டு இருக்காரு இப்போ. ஃபுட்பால் பிளேயர் அவர். அவரோட விளையாட்டை வந்து பார்க்கலாம். பயங்கரமாக ஃபுட்பால் அடிப்பார் கருப்பு. பந்து எடுத்துட்டு வாடா பின்ட்டு. உருட்டு அடி. நீ பெரிய பிளேயரு, கோல் போடு. விட்றா, நாலு கோல் அடிச்சு விட்றா டக்கு டக்குன்னு. பிட்டுக்குட்டி பிட்டுக்குட்டி அடி, கோல் போடு. ஃபுட்பால் அடிடா, பேஸ்கெட் பால் கூட பால் அடிக்க சொல்ல. ஆராய்ச்சி மேன், ஆராய்ச்சி மேன். அடி, வந்து எடுத்துட்டு வா. எங்கடா மூலையிலே உருட்டிட்டு இருக்கிற? இந்த பக்கம் அடிச்சு விடு.
முடியாடி பட்டு செல்லக்குட்டி. இப்படி தாண்டா இருக்கணும். ஃபுட்பால் பிளேயர்னா நீ தான். டயர்ட் ஆயிடுச்சா? டயர்ட் ஆயிடுச்சா சாமி? வந்துடுச்சு. எடுத்துட்டு வா. முடியா? முத்து. Domestic, domestic tiger. ஆடி அப்படியா? ஐ, என்னடா ஸ்பைடர்மேன் மாதிரி ஓடுற? அப்பா, சூப்பர்மேன், சூப்பர்மேன். அப்பா, உளுந்து உளுந்து பிறண்டு பிறண்டு பிடிக்கிறடா.
செம பவுலராக இருப்ப போல. ஏண்டா பிண்டு? இதுக்குள்ள மேக்கப் வேற. ம், உருளு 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 குட்டியா நீ? ம் ம், ரோப் எடுத்துட்டு வா. கட்டி போட்டா, கட்டி போட்டடி. செல்லக்குட்டி. தலையை உள்ள மாட்டிக்கோ. ஹெல்மெட்டு ஹெல்மெட் சூப்பராக இருக்குடா உன் சைஸுக்கு. ம், விளையாடும் போது தலைக்கு அடிபடாமல் இருக்கும்ல. நீ கீழே உளுந்து உளுந்து விளையாடுற இல்லை, அதை தூக்கி தலையில் மாட்டிக்கோ. அப்பா, என்னடி பார்க்குற? ம், விளாட்ட ஆரம்பிக்கும். என்ன லுக்கு?
பேப்பர் எடுத்து பிச்சு போடு. ம். ஏய், இப்போ தான் எல்லாம் கூட்டி வச்சுருக்குறேன் நைட்டா. குப்பை போட்டால் யார்டா கூட்டுறது? கருப்பு. ம். என்ன வேணும்? உன் இடமா? உன் இடத்துல தூங்கணுமா? ம். மேலே வரியா? ம். உன் இடத்துல உட்காந்துக்கிட்டனா? சரி சரி, அடிக்காத. எந்திரிக்குவா, எந்திரிக்குவா. ம். படுத்துக்கோ. உன் இடம் அடிக்குது. பின்ட்டு மேக்கப் மேன். ம். சொல்லுக்குட்டி, உன் இடமா அது? நான் உட்காரக்கூடாதா? வண்டி ஃபேஸ் வாஷ் பண்ணுறியா? ஸோ எச்சியை தொட்டு தொட்டு தான் மூஞ்சி கழுவுவாங்களா? ஏண்டா? ம். எச்சியை தொட்டு தான் மூஞ்சி தொடப்பாங்களாண்ணே? இப்படி தான் ஃபேஸ் வாஷ் பண்ணுவாங்களா? ஏண்டி பின்ட்டு பட்டுக்குட்டி செல்லப்பிள்ள மேக்கப் மேன். பா, கால் கை மூஞ்சி. ம். போடு போடு. கொக்கி குமார் வால் மட்டும் கொக்கி மாதிரி நீட்டிட்டு நிற்கிது. ஏண்டா கொக்கி குமார்? ஒரே மேக்கப் தான் எனி டைம். ம். வந்தா மேக்கப்பு, போனால் மேக்கப்பு, உட்காந்தா மேக்கப்பு.
ஏய் பிண்டு, கருப்பு செல்லம், கருப்பு வைரம், ஏன்டா காலை பிடிச்சி கட்டிக்கிற? ம், நகத்தை வெட்டவா? நகம் பெருசாக இருக்குதா? இந்த நகத்தை வச்சு தானே போடுற. அம்மா நாளைக்கு உனக்கு நகத்தை வெட்டி விட்றேன். ம், இங்கே காட்டு. இரு, நகம் பெருசாக இருக்கான்னு பார்க்கலாம். நாளைக்கு வெட்டலாமா? வெயில் அம்மாட்ட கொடுக்குறியா வெட்டுறதுக்கு? ஆண்டி சோ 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 பாப்பா பாப்பா பாப்பா. ம், இப்போ என்னடா முனி முயற்சி தொட்டு தொட்டு தொடச்ச? எத்தனை தடவை தான் தொடப்ப? ம், அவ்வளோ மேக்கப் போட்டு எந்த ஊருக்கு போகிற? நைட் டியூட்டி பார்க்க போறியா? வேண்டா. சோ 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 பாப்பா பாப்பா பாப்பா. ஒரே க்ளீனிங் தான். ஏய் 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 ஏய், எங்கே இங்கே வர? ஏன் மடியிலெல்லாம் படுக்காத. நீ போய் உன் இடத்துல படு. நான் உன் இடத்துல உட்காந்தா மட்டும் என்னை எழுப்பி விட்டி இல்லை, போ போன்னு. இப்போ எதுக்கு என்கிட்ட வர்ற? போடா போ, நான் உன் இடத்துல உட்காந்துக்கிறேன். மேக்கப் போட்டாச்சு, வெளியே போகலாமான்னு பார்க்குறியா? ஏண்டி? ம், ஊர் சுத்த போகலாமா? இங்கேயே தூங்கலாமா? பாம்பு பிடிக்க போறியா? ஏண்டா கருப்பு, சாயந்தரம் போய் பாம்பு பிடிச்சி இல்லை வாட்டர் கிளாக் கையை விட்டு. ஆ, பாம்பு பிடிச்சியா எலி பிடிச்சியா? ஏண்டா எதை பிடிச்சாலும் அங்கேயே போட்டு வந்துரு, வீட்டுக்கெல்லாம் கொண்டு வந்துடாத, சரியா? சோ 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 காலை தூக்கி வச்சுக்கிட்டு என்னடா அவ்வளோ மேக்கப் போட்டுட்ருக்குற? கருப்பு.
ம். என் காதுக்குள்ளே பிச்சிக்குதா ஆண்டி? ம், என்னாச்சு? காதுக்குள்ளே கொசு பூந்துருச்சா? போடா. இப்போ தானே உன் இடத்துல இருந்து என்னை இறக்கி விட்டா. ம், நான் மேலே உட்காந்து என்னை கீழே முடிச்சு விட்டுற. ம், டேய் சேட்டை, அடி வாங்குற பாரு, அடி வாங்குற பாரு. டேய் போடா, உன் இடத்துக்கு போ போ. இங்கெங்கே வந்து அம்மா மடியில் படுக்கிற? ம் ம், போ, உன் இடத்துல படு, போ போ, உன் இடத்துல படு, உன் இடத்துல படு. போடா, நான் வரல, சண்டைக்கெலாம் வரல, நான் சண்டைக்கு வரல. சண்டைக்கு அக்கா அக்கா வருவா, அக்கா கூப்பிடு போ, அக்காட்ட போ சண்டைக்கு. ம், நீ காலில் விழுந்தாலும் நான் வரல, கெஞ்சினாலும் நான் வரல. டேய், இங்கங்கடா மேலே ஆடுற? ம், அங்கே ஒன்றும் இல்லை சார். கடா ஆராய்ச்சி பண்ணுற மேலே ஏறி. ம், ஒரு இடம் பாக்கி இல்லாமல். ம், போறியா வெளியே? போறியா? போறியா? ஊர் சுத்த போகணுமா? ஜன்னல் திறந்து விட்டா? ம் ம், போ. இப்படி தானே போ வழக்கமா குருவி பிடிக்கிறதுக்கு? போ. என்ன யோசனை? ஆ, தாவியாச்சு, பறந்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கருப்பு வந்து தாவிட்டார், ஒரே தாவா வேட்டைட்டார். நம்ம இதோட அப்படியே live-ஐ முடிச்சுக்கலாம். டாட்டா பாய் எல்லாத்துக்கும்.